Tamil வணக்கம். கிரீன்லாந்து விவகாரம், அமெரிக்காவினுடைய உப அதிபர், டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மற்றும் கிரீன்லாண்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சகிதம் நடைபெற்ற பேச்சுக்கள் முடிவடைந்திருக்கின்றன. இந்த பேச்சுக்களின் பின்னதாக இப்பொழுது பிரான்சிய படை கிரீன்லாண்டில் சென்று இறங்கியிருக்கின்றது. இதுபோல பிரிட்டன், ஜெர்மனி, நோர்வே, ஸ்வீடன் உள்ளிட்ட பல நாடுகளினுடைய நேட்டோ படைகள் கிரீன்லாண்டில் இறங்குவதாக முடிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இவர்களுடைய பயணங்கள் அதிகாரிகள் மட்டத்தில் ஆரம்பித்திருக்கின்றது. அமெரிக்காவுடன் நடைபெற்ற பேச்சுக்களில் இணக்கம் ஏற்படவில்லை. ஆனால் உயர்மட்ட குழு ஒன்றை அமைத்து மேற்கொண்டு விடயங்களை பேசுவது என்ற இணக்கப்பாடு ஏற்பட்டிருக்கின்றது. ஆனால் டென்மார்க்கினால் அமெரிக்காவை சாந்தப்படுத்த முடியவில்லை. டென்மார்க் மீது அமெரிக்காவிற்கு இருக்கின்ற கோபம் தணியவில்லை. டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் லாஸ் லோக்க ராஸ்முசன், எங்களுக்கும் சிவப்பு கோடுகள் இருக்கின்றன, அந்த கோடுகளை எல்லாம் அமெரிக்கா என்ற காரணத்தினால் கோடுகள் இல்லாமல் போய்விடாது, அந்த கோடுகளுக்கு உள் நின்றுதான் நாங்களும் அரசியலும் ஆட்சியும் நடத்த முடியும் என்று அங்கு கூறியிருக்கின்றார். இது அமெரிக்காவிற்கு சுவாரஸ்யமானதாக அமையவில்லை. அதே நேரம் 4 விடயங்கள் இங்கே முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கின்றன. பிரச்சனையை இந்த பேச்சுக்களின் மூலமாக உடனடியாக தீர்க்க முடியவில்லை. இரண்டாவது, அமெரிக்காவுடன் அடிப்படை ரீதியாக முரண்பாடு உண்டு. அமெரிக்கா தன்னுடைய மனோநிலையை இன்னமும் மாற்றவில்லை. 3, 65 நிமிடங்கள் இந்த சந்திப்பு நடைபெற்றது. ஆனால் JD Vance உக்ரைனிய அதிபரை போல அவமதிப்பான நாடகத்தை ஆடவில்லை. நாலாவது, அமெரிக்காவிடம் இருந்து டென்மார்க்கினால் மன்னிப்பை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. அமெரிக்கா ஆத்திரத்தை இறக்கவில்லை. டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் லாஸ் லோக்க ராஸ்முசன் ஒரு நரி என்று ஃபோக்ஸ் நியூஸினால் வர்ணிக்கப்பட்டிருக்கின்றார். அவர் ஃபோக்ஸ் நியூஸுக்கு பேட்டியளிக்கின்ற பொழுது, மனிதர்களுடன் வியாபாரம் செய்யலாம், ஆனால் மனிதர்களையே வியாபாரம் செய்வது தவறு, கிரீன்லாந்து என்ற நாடை விற்பது அதற்கு இணையானதுதான் என்று கூறியிருக்கின்றார். ஆனால் அமெரிக்கா கிரீன்லாந்தில் இருக்கின்ற 56,000 பேர்களை கொண்ட மக்கள் குழுவிற்கு ஒவ்வொருவருக்கும் தலா 5 லட்சம் அமெரிக்க டாலர்களை தரலாம், கிரீன்லாந்தை ஒப்படைத்து விடுங்கள் என்று பேசப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர், அமெரிக்கா இன்று 5 லட்சம் டாலர்களை கொடுக்கலாம், அது முடிந்து போய்விடும், அதன் பின் என்ன ஆகும், டென்மார்க்கினுடைய சமூக நலவாழ்வு திட்டம் இன்று அமெரிக்காவிடமே இல்லை, அப்படி ஒரு திட்டத்தை கிரீன்லாந்து மக்களுக்கு கொண்டு நடத்த அமெரிக்காவினால் முடியாது, எனவே 5 லட்சம் என்பது இங்கு எதுவுமே இல்லை என்று சுட்டிக்காட்டியிருக்கின்றார். மேலும் அவர் கூறுகின்ற பொழுது, கிரீன்லாந்து நாட்டை பலப்படுத்த வேண்டியது யாருடைய தவறு? அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு முன்பிருந்த ஜோ பைடன் இழைத்த தவறு. அவர் கிரீன்லாந்தில் இருந்த அமெரிக்க படைகளை எல்லாம் திருப்பி எடுத்து ஒரே ஒரு முகாமை மட்டும் வைத்திருந்தார். இந்த விடயம் அமெரிக்க அதிபருக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. டெமோக்ராட் கட்சியினரை குறை கூறியதை அவர் வரவேற்றிருக்கின்றார். அடுத்தபடியாக இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்தை எடுப்பதற்கு காட்டுகின்ற ஆர்வத்தை பின்னர் அந்த நாட்டை கொண்டு நடத்துவதற்கு அதே ஆர்வத்தை காட்ட மாட்டார் என்று டென்மார்க் தரப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. மேலும் டொனால்ட் ட்ரம்பை பகைக்கின்ற கோணத்தில் செல்லாமல் நாம் டொனால்ட் ட்ரம்பினுடைய பாதுகாப்பு அச்சம் பற்றி நன்கு விளங்கிக் கொள்ளுகின்றோம். ஆனால் ஒரு பிரச்சனை இருக்கின்றது. கிரீன்லாந்து நாட்டில் சுமார் 6% மக்கள் மட்டுமே அமெரிக்காவுடன் செல்லலாம் என்று கூறுகின்றார்கள். அமெரிக்காவில் 75% மக்கள் கிரீன்லாந்தை கைப்பற்றுவது தவறு என்று கூறுகின்றார்கள். எனவே மக்கள் மட்டத்தில் ஒன்று அமெரிக்காவில் ஆதரவு இருக்க வேண்டும், இல்லை கிரீன்லாந்தில் ஆதரவு இருக்க வேண்டும். டொனால்ட் ட்ரம்பிற்கு இரண்டு இடங்களிலும் ஆதரவு இல்லாமல் இருப்பதை நேரடியாக சுட்டிக்காட்டாமல் மக்களின் மீது கருத்தை வைத்து அவர் உரையாடி இருக்கின்றார். மேலும் அமெரிக்க அதிபர் கிரீன்லாந்தை கேட்பதில் தவறொன்றும் இல்லை, ஆனால் நாட்டில் நாங்கள் எல்லோருமே எல்லா கட்சிகளும் இணைந்து அனைவருமே கொடுப்பதில்லை என்ற ஒரு முடிவிற்கு வந்திருக்கின்றோம், இதுதான் பிரச்சனை என்று அவர் கூறுகின்றார். ஆனால் $700 பில்லியன் பேசப்பட்டதாகவும் அது ஒத்துக்கொள்ளப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. NBC செய்தியில் இது வெளியாகி இருக்கின்றது. ஆனால் டென்மார்க்கினுடைய பிரதிநிதி டென்மார்க்கிற்கே கிரீன்லாந்து சொந்தம் என்பதில் இருந்து கடுகளவும் தன்னை விலத்திக் கொள்ளவில்லை. ஆனால் இந்த சந்திப்புகள் தவறான பாதையில் மோதலாக முடிவடையாமல் முடிவடைந்திருக்கின்றது, ஒரு குழுவை அமைக்கின்றோம் என்கின்ற நிபந்தனையுடன். இந்த நிலையில் ஜெர்மனியினுடைய படைத்துறை அமைச்சர் போரிஸ் பிஸ்டோரியஸ் சீனா, ரஷ்யா இரு நாடுகளும் ஆர்டிக் பகுதியில் தங்களுடைய அதிகார வேட்டையையும் தப்பாக அந்த பகுதியை பயன்படுத்த அனுமதிக்க முடியாது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இதனுடைய கருத்து ஜெர்மனியினுடைய படைகள் கிரீன்லாந்தில் இறங்கப் போகின்றன. அதேவேளை போலந்து நாடு தங்களுடைய படைகள் அங்கு இறங்காது என்று கூறியிருக்கின்றது. இந்த நிலையில் பிரான்சினுடைய படைகளின் முதல் பகுதி அங்கு சென்று இறங்கி இருக்கின்றது. கிரீன்லாண்டினுடைய கடும்போக்குவாத அரசியல் கட்சி தலைவர் தங்களுடைய தீர்மானத்தை முன்வைத்திருக்கின்றார். முதலாவது, கிரீன்லாந்து விற்பனை செய்யப்பட மாட்டாது. இரண்டாவது, கிரீன்லாந்து அமெரிக்காவிற்கு உரிமையாக முடியாது. மூன்றாவது, அமெரிக்கா கிரீன்லாந்தை நிர்வகிக்க இயலாது. நாலாவது, கிரீன்லாந்து அமெரிக்காவின் ஒரு பகுதியாக இருக்க இயலாது. ஐந்தாவது, நாங்கள் ஒரு ஜனநாயக சமுதாயம், நாங்கள் எங்களுடைய ஜனநாயக முறைப்படி நமது நாட்டை நிர்வகிக்க விரும்புகின்றோம். ஆறாவது, நாங்கள் டென்மார்க்கினுடைய அரச முடியின் கீழ் இருக்கின்ற நாடு, எனவே இயல்பாகவே நேட்டோவின் கீழ் நாங்கள் வருகின்றோம். ஆகவே நேட்டோ நாடு ஒன்றின் மீது நீங்கள் படையெடுக்க முடியாது என்று தன்னுடைய அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பிடம் இது பற்றி கேட்ட பொழுது, இந்த ஆள் யாரென்றே எனக்கு தெரியாது, இவர் என்ன சொல்கின்றார் என்றும் புரியாது என்று அப்படியே தூக்கி வீசி கிரீன்லாந்து நமக்கு வேண்டும், இதில் மாற்றம் இல்லை என்று கூறியிருக்கின்றார். இந்த நிலையில் Sweden, Germany, Norway, France, Britain ஆகிய நாடுகளினுடைய இராணுவத்தினுடைய முக்கியமான தலைவர்கள் கிரீன்லாந்தில் இறங்க இருக்கின்றார்கள். ஆர்டிக் பகுதியில் ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனையை அமெரிக்கா தனியே தீர்க்க முடியாது, நேட்டோ தான் தீர்க்க வேண்டும் என்கின்ற டென்மார்க்கினுடைய கோரிக்கை இருக்கின்ற நிலையில் இப்பொழுது கிரீன்லாந்து டென்மார்க் வசமாக இருக்கின்ற காரணத்தினால் நேட்டோ நாடுகள் மிக விரைவாக கிரீன்லாந்தில் இறங்கிக் கொண்டிருக்கின்றன. இதுவரை உறங்கி கிடந்த ரஷ்யா திடீரென ஏற்பட்ட இந்த மாற்றத்தினால் ஆத்திரமடைந்திருக்கின்றது. ஆர்டிக் பகுதியினுடைய பாதுகாப்பு சமநிலை குலைந்து போயிருக்கின்றது இவர்களினுடைய வரவினால் என்று ரஷ்ய அதிபர் தெரிவித்திருக்கின்றார். இனி என்ன நடைபெறப் போகின்றது? டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் லாஸ் லோக்க ராஸ்முசன் அமெரிக்காவுடன் நட்புறவாக இருந்த ஐரோப்பிய நாடுகளில் டென்மார்க்கிற்கு இணையான நாடொன்று கிடையாது என்று அமெரிக்க அதிபருக்கு ஒரு போடு போட்டபடி அவர் டென்மார்க்கிற்கு திரும்பியிருக்கின்றார். ஆனால் ஏட்டு சுரைக்காய் கரைக்கு உதவாது என்பது டொனால்ட் ட்ரம்பிற்கு தெரியும். தந்திர பேச்சினால் சாதம் அரிசியாகிவிட முடியாது என்று கவிமணி சொன்னது போல டென்மார்க்கினுடைய பிரதிநிதிகளினுடைய தந்திரமான பேச்சு அதை அரிசியாக்க முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. எந்த ஒரு பிரச்சனையையும் பேசி தீர்க்கும் ஒருவர் அல்ல டொனால்ட் ட்ரம்ப் என்பதும் இங்கு கவனிக்கத்தக்கது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
வான் புகழ் வல்வை கரையிலே வந்து மோதும் வாடை காற்றிலே பறக்குது பார்ப்பட்டம்.
பேர் புகழ் நாடா வீரத்திலே, பார் புகழ் பட்ட போட்டியிலே.
பறக்குது பார்ப்பட்டம்.